கவர்மெண்ட் திட்டங்கள் அறிவிக்கிறது மக்களுக்கோசம் தான். ஒரு திட்டத்தை மேலிடத்துல இருந்து அறிவிக்கும் போது, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அறிவிக்கும் போது அந்த திட்டம் மக்களை எந்த அளவுக்கு ரீச் ஆகும் அப்படின்றதுக்கான அடிப்படை புரிதல் இல்லாமலும், இல்லை அடிப்படை தேவைகள் இல்லாமலும், இல்லைனா வந்து அடிப்படை கட்டமைப்பு இல்லாமலும், அதாவது அந்த திட்டம் ரீச் ஆகிறதுக்கான என்ன வழிமுறையோ அது இல்லாமலும் தொடங்குறதுன்றது வந்து ஒரு அபத்தமான விஷயம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த பாரத் அரிசி திட்டத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வரது நோக்கம் என்னவா இருக்கும், அதில் என்னென்ன டிராபேக்ஸ் இருக்குது, இது எங்கே வாங்கலாம் அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு அலச போகிறோம். இந்த பாரத் அரிசி திட்டம் ஏன் கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வருஷத்துல இருந்து கன்சியூமர், அதாவது நம்மள மாதிரி ஆளுங்க டேரெக்டாக யூஸ் பண்ணுற பொருளில் அதிகபட்ச விலை ஏறினதுன்னு பார்த்தீங்கன்னா அரிசி அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க. இது ரொம்ப ஒரு அத்தியாவசியமான பொருள் அப்படின்றதுனால, எல்லாருக்கும் தேவைப்படுற பொருள் அப்படின்றதுனால இது மேலே ஒரு ஃபோக்கஸ் வச்சிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸோ இதில் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, 15% வந்து அரிசியோட விற்கிற விலை நார்மலாக வந்து நம்ம கடையில் போய் வாங்குறோன்னா சர்வசாதாரணமாக ஏறின விஷயம் பார்த்தீங்கன்னா 15% இருக்குது. இது வந்து எந்த வருடத்துலையும் இல்லாத ஒரு நம்பர். ஸோ இந்த இன்க்ரீஸை வந்து குறைக்கணும், ஃபியூச்சரில் இதால் பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட். அண்ட் இது மட்டும் இல்லை, வர சென்ட்ரல் எலெக்ஷன்லையும் கூட இது எதிரொலிக்கும். இதை வந்து எதிர்கட்சி ஒரு பெரிய பிரச்சனையாக பேசி அவங்களுடைய சைடு வந்து மக்களை இழுக்க முடியும் அப்படின்னு நம்புறாங்க. ஸோ அதுக்கு ஒரு செக் வைக்கிற விதமாக தான் இந்த பாரத் அரிசி திட்டத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வருது. ஸோ ஆப்வியஸ்லி அரிசி விலை ஏறுறதுனால கண்டிப்பாக எல்லாருக்குமே பாதிப்பு தான். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வெறும் 29 ரூபாய்க்கு பொதுமக்களுக்கு, அதாவது கடையில் போய் 70 ரூபா 60 ரூபா கிலோ வாங்கி சாப்பிட முடியாது அப்படின்ற பட்சத்தில் இருக்க ஏழை மக்களுக்கு, ஏழை மக்கள் ஒரு 29 ரூபா கொடுத்து வாங்க முடியுன்ற மக்களுக்கு இந்த அரிசியை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது மூலியமா அரிசி விலையேற்றம் இருந்தாலும் கவர்மெண்ட்டு அதோடைய சொந்த காசில், அதாவது மக்களுடைய வரி பணத்தில் அரிசியை வாங்கி இந்த ரேஞ்சில் கொடுக்கும்போது எல்லா மக்களையும் ரீச் ஆகும் அப்படின்றது தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய இன்னிய இந்த bharat rice scheme, அதாவது பாரத் அரிசி திட்டம். ஓகேங்களா, வெறும் 29 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து இவங்க வந்து விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாலே, விவசாயம் நல்லா வரணும்னு சொல்லி அதில் நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருந்தாலே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கலாம். ஆனால் விவசாயத்துக்கு விவசாயிகளுக்கு எந்த ஒரு விஷயங்களையும் வந்து ப்ராப்பராக வந்து எடுத்துகிட்டு போய் சேர்க்கல, ப்ராப்பரான ஸ்கீம்ஸ் கிரியேட் பண்ணல. ஸோ அதால வந்து ஒரு ட்ராபேக். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதை பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ பேசியிருக்கேன். இப்போ என்னன்னா, இதை எடுத்துட்டு போய் ரீச் பண்ணுறதுக்கான வழிமுறை சரியா இல்லைனால, ஏன்னா இவ்வளோ நாள் சுதந்திரத்துக்கு அப்புறம் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் scheme மக்களை ரீச் பண்ணுறதுக்கு இன்னுமே தடுமாற்றம் இருக்குது இந்தியாவில். ஸோ வல்லரசு நாடாக போகுதுன்றாங்க, பவர்ஃபுல்லான லீடர் modi ன்னு சொல்கிறாங்க, எவ்வளோ விஷயங்கள் சொன்னாலும் இன்னுமே இந்தியாவில் இருக்கிற நூக்கன் கார்னர்ஸில் மக்களுக்கான பொருளையோ சலுகையோ எடுத்துகிட்டு போய் சேர்க்கிற மாதிரி எந்த ஒரு ரூட் சிஸ்டமும் இல்லை, ஒரு பிளானிங் சிஸ்டம் இல்லை, ஒரு செட்டப் இல்லை அப்படின்றது பயங்கர வருத்தத்துக்குரிய விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், மக்களுக்கு ஒரு விஷயம் வந்து கவர்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்குது, அதாவது அரிசி. இந்த அரிசியை கடைக்கோடி இருக்கிற ஒருத்தர் தான் யூஸ் பண்ண போறாரு. ஸோ இந்த மக்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து எப்படி ரீச் பண்றது அப்படின்ற ஒரு சிஸ்டம் இன்னைய வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணாம இருக்காங்க. அதுதான் இப்போ பெரிய பிரச்சனையே. ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்து அதை கரெக்டாக எடுத்துட்டு போறதுக்கு, ரேஷன் கடைகள் மூலமா எடுத்துட்டு போறதுக்கான எந்த ஒரு மனமும் வந்து இது வரைக்கும் பண்ணல. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி பாரத் அரிசி திட்டம் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கோதுமைக்கும் அப்புறம் வந்து சென்னாக்கும் வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த அரிசியை வந்து யாருக்கு யூஸ் பண்ணணும்? மக்களுக்கோசம் தான் திட்டம் எடுத்துட்டு வரீங்க. ஸோ இவங்க இந்த அரிசியை இப்போதைக்கு எந்த வழியாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 3 ஆப்ஷனுமே இப்போ என்னோட லொக்கேஷன், நான் கடலூரில் இருக்கேன், இந்த லொக்கேஷனுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி ஒரு சென்டர் இல்லை. சென்னையில் ஒன்றே ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு நான் 233 கிலோமீட்டர் தாண்டி போகணும். ஸோ இவங்க கொடுக்குறதையும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ பேக்லேயும் 10 கிலோ பேக்லேயும் தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ இதுக்கான செட்டப் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த 5 கிலோவோ இல்லை இந்த 10 கிலோ அரிசியோ வாங்கணும்னா நீங்கள் ஆன்லைனில் கூடிய சீக்கிரத்தை கொண்டு போகிறோம், இ காமர்ஸில் வந்து கொண்டு வர போகிறோம், ஆன்லைனில் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு பாசிபிள், எவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் வந்து நடக்கும்னு தெரியல. அண்ட் ஆன்லைனில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ 10 கிலோன்னா டெஃபினட்டாக அதுக்கு வெயிட்லாம் போட்டு ஒரு 150 ரூபா கிட்ட எனக்கு தெரிஞ்சு வந்துடும். அது எந்த அளவுக்கு பாசிபிள் தெரியல. ஆனால் இன்னைய தேதிக்கு இவங்க சொல்கிற அந்த சென்டர்ஸ் tamilnadu டில் அந்த அளவுக்கு பெரிதாக இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஸோ வந்து NAFEDல கொடுக்குறாங்க, NCCFல கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் நேஷனல் ஸ்கீமில் கொடுக்கறதுக்காக நேஷனல் அளவுகளில் ஒரு பெரிய scheme இந்த மாதிரி திட்டங்கள் கொண்டு வராங்கன்னா அந்த விஷயங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு, அந்த நெட்வொர்க்கை ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஏற்படுத்தின அமைப்புகள். ஸோ இது எல்லா ஊர்லையும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ சென்னையிலே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த ரெண்டுல ஒன்று தான் இருக்குது. இது இல்லாமல் இன்னொன்று கொடுக்குறாங்க, கிண்டையார் பஹாந்தர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து tamilnadu டில் இல்லை. NAFED இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து tamilnadu டில் இல்லை. சென்னையில் ஒன்றே ஒன்று இருக்குது, NCCF அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ். ஸோ இந்த ஆஃபீஸ் மூலிமா வந்து ஒரு சில ஸ்கீம்ஸை வந்து ஃபார்முலேட் பண்ணி அமுல்படுத்திட்டு இருக்காங்க. அதில் இந்த ஸ்கீமில் இருந்து உங்களுக்கு வந்து இந்த ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த அரிசியை வாங்கிக்கலாம் அப்படின்னு இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 3 இடத்துல இருந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து அதாவது இது ஒரு ஏஜென்சி மாதிரின்னு வச்சுங்களேன். இந்த ஏஜென்சி வந்து கவர்மெண்டால முழுக்க முழுக்க நடத்தப்படுற ஒரு ஏஜென்சி. இந்த ஏஜென்சியை வச்சு நீங்கள் இந்த ஏஜென்சி கிட்ட இருந்து நீங்கள் இந்த அரிசியை வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து இப்போதைக்கு சென்னையில் இருக்குது, ஒன்னே ஒன்று NCCF. So NCCF Chennai அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ரூட் காட்டும். உங்களுக்கு பக்கத்தில் இருந்தால் இந்த 29 ரூபா கிலோ அரிசியை வந்து கவர்மெண்ட் ஸ்கீம்ல இருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ 5 கிலோ பேக்கு 10 கிலோ பேக் இருக்கும். ஸோ உங்களுக்கு எது வேபிளாக இருக்கோ எது அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ இதை தாண்டி கூடிய சீக்கிரத்தில் வந்து இ காமர்ஸில் கொண்டு வர போகிறோம்னு சொல்றாங்க. இ காமர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வருமா அப்படின்னு தெரியல. ஆர் லைக் இந்தியன் போர்ட்டல் மாதிரி, அதாவது கவர்மெண்டோடைய போர்ட்டல் மாதிரி அதில் போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்குமான்னு தெரியல. இதே இடங்கள்ல தான் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த கோதுமையாக இருக்கட்டும் இல்லை சென்னாவாக இருக்கட்டும் இதே மாதிரி ரேட் அதிகமாக ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்கீமில் யாராவது இந்த கோதுமையோ இல்லை வந்து சென்னாவையோ இந்த ஆஃபீஸில் போய் tamilnadu அளவில் யாராவது வாங்கியிருக்கீங்களான்னு சொல்லுங்க. ஸோ அப்படி வாங்கியிருந்தா அந்த பிளான் வந்து அந்த scheme வந்து சக்ஸஸ்க்கான scheme, அதை கரெக்டாக மக்களுக்கு ரீச் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்படி யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு யாருமே வாங்கிருக்க மாட்டோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு scheme இருக்குன்னே வந்து tamilnadu டில் இருக்க பலருக்கு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு தான் அந்த scheme வந்து மக்களுக்கு ரீச் ஆயிருக்கு. ஸோ அப்போ பேரளவில் ஒரு scheme, ஒரு சில scheme வந்து இருக்கு. ஸோ இது மாதிரி பல ஸ்கீம்ஸ் இருக்கு. ஏன் நான் பர்டிகுலராக இதை சொல்றேன்னா, இதுதான் வந்து விளிம்பு நிலையில இருக்கிற மக்களுக்கு தேவைப்படுற ஸ்கீம்ஸ். ஸோ இந்த ஸ்கீம்ஸை வந்து ப்ராப்பராக எடுத்து வந்து சேர்க்காதது வந்து பிஜேபி, tamilnadu பிஜேபியோடைய தவறும் கூட. அண்ட் பிஜேபி இன்னைக்கு வச்சிருக்க சென்ட்ரல் லெவலில் ஆக்குபை பண்ணிருக்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஃபெயிலியரும் கூட. ஸோ இவங்க நிஜமாலுமே வந்து இந்த scheme மக்களை ரீச் ஆகணும், இது யூஸ் ஆகும்னு நினைச்சாங்கன்னா எல்லா ரேஷன் கடையிலையும் வந்து இந்த scheme எடுத்து வந்துடணும். கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ரீச் ஆயிருக்கும். ஸோ இன்னொன்று, நம்ம ஊரில் வந்து ரேஷன் கடைக்கே வந்து அரிசி வாங்குறவங்க, கோதுமை வாங்குறவங்களாம் இருக்காங்க. ஸோ வைல் கம்பேர் வித் இந்த அரிசி, இவங்க கொடுக்குற இந்த 29 ரூபா அரிசி வந்து எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது அண்ட் எவ்வளோ வந்து சுத்தமாக இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த அரிசியோடைய இந்த scheme, இந்த bharat அரிசி ஸ்கீமுடைய ஸ்கீமை வந்து ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். ஸோ tamilnadu அளவில் இது நல்லா ரீச் ஆகுது, எல்லா ரேஷன் கடையிலையும் இந்த பேக் இருக்கும், அதை நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான கணக்கை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தரணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது டெஃபினட்டாக இந்த scheme வந்து நம்ம ஆல்ரெடி tamilnadu போயிட்டு இருக்க ரேஷன் கடையில் இருக்கிற அரிசிக்கு கோதுமைக்கு வந்து கண்டிப்பாக கம்பேர் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குது, எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது, எந்த அளவுக்கு எடை கரெக்டாக இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் ஸோ கம்பேர் பண்ணுவாங்க. அப்படி வரும்போது இது வந்து பிஜேபிக்காக இருக்கட்டும், இல்லை இதை பண்ணணும்னு இனிஷியேட்டிவ் எடுத்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை தாண்டி இந்தியா வைஸ் வந்து இனிஷியேட்டிவாக வந்து ஒரு 800 வேன் மூலியமாகவும் சின்ன சின்ன இடங்களுக்கு கனெக்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து இனிஷியேட்டிவ், ஒரு இனிஷியல் ஸ்டேஜ் தான். ஸோ இதை வந்து எந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்கன்றது தான் முக்கியம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோதுமை கொடுத்துருக்காங்க, வெங்காயம் கொடுத்துருக்காங்க, பருப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம யாருக்குமே ரீச் ஆகலை அப்படின்றது தான் உண்மை. ஸோ வந்து இந்த ஸ்கீம்லாம் tamilnadu இம்பாக்ட் ஆகணும்னா நீங்கள் டிரெக்டாக வந்து ஒரு ஒரு ஊர்லேயும் இருக்கிற ரேஷன் கடையில் கொடுக்கும்போது மட்டும்தான் எல்லாருக்கும் போய் சேர்க்க முடியும். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபாய்க்கு கிலோ வெங்காயம் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு scheme எடுத்து வந்திருந்தாங்க. வெங்காயத்தோட ரேட் வந்து இந்தியாவில் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது 60 ரூபாய்க்கு வந்து பருப்பு வகைகள் விற்கிறேன், பருப்பு விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரீச் ஆச்சா அந்த குறிப்பிட்ட டைம்லன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து tamilnadu மக்கள் வயசு, ஸோ கடலூரில் நான் இருக்கேன், இந்த மாதிரி ஒரு scheme இருக்குன்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். ஓகேங்களா? நியூஸ் அளவில் தான் தெரியும். நான் எங்கேயுமே வந்து ஒரு போஸ்டராவோ இல்லை வந்து ஒரு ரேஷன் கடையில் வந்து பொருளாவோ நான் பார்க்கல. ஓகேங்களா? ஸோ அப்போது நீங்கள் நினைக்கிற அந்த விளிம்பு நிலை மக்களுக்கோசம் நீங்கள் கொண்டு வந்த இந்த திட்டம் கொண்டு போய் உங்களால் சேர்க்க முடியல, நீங்கள் இதில் தோத்துட்டீங்க அப்படின்றது தான் உண்மை. ஸோ நாம வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ நிறைய பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து டிஎம்கே, ஏடிஎம்கே, நாம் தமிழர் கட்சி, பிஜேபி இப்படின்னு எந்த கட்சிக்கு சப்போர்ட் இல்லாத ஒரு சேனல். ஸோ நாம வந்து மக்களுக்கு ஒரு காமன் மேனாக வந்து இந்த விஷயம் ரீச் ஆனால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நான் சொல்கிறது தான் இது. ஸோ நீங்கள் எடுத்து வர திட்டம் நிஜமாலுமே எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு இருந்தீங்கன்னா இதுக்கான ரூட் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியாமலாம் இருக்காது. எப்படி வந்து ஒரு கட்சியை வந்து நீங்கள் வந்து உங்கள் கட்சியை tamilnadu எடுத்து வரணும்னா ஒரு கேண்டிடேட்டை போட்டு, ஒரு பவர்ஃபுல்லான கேண்டிடேட் போட்டு அவங்கள வச்சு உங்கள் கட்சியை டெவலப் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஒரு ஸ்கீமை உங்களால் டெவலப் பண்ணுறது தெரியாமல் இருக்கும். ஒரு கட்சியை, இவ்வளோ பெரிய கட்சியை உங்களுக்கு இந்தியா வைஸ் நீங்கள் 400 சீட்டு இன்றைக்கி வெல்லுவீங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு கட்சியை டெவலப் பண்ண முடியுதுன்னா ஒரு scheme எடுத்து வரீங்கன்னா அந்த ஸ்கீமில் வந்து எவ்வளோ சீக்கிரமாக வந்து மக்களை ரீச் பண்ண முடியும், இது எவ்வளோ முக்கியமான ஸ்கீம்னு தெரியாத அளவுக்கு நீங்கள் இருக்கிற ஆளுன்னு நான் சத்தியமாக நம்ப மாட்டேன். யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு அந்த பொட்டன்ஷியல் இருக்குது, அது தெரிஞ்சுமே நீங்கள் வந்து இது எவ்வளோ முக்கியமான விஷயம்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இது ஏன் ரீச் பண்ணுறது, இது ஏன் ஸ்லோவாக ரீச் பண்ணால், இது இதால் ஸ்லோவாக ரீச் ஆகுன்றதும் உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் நீங்கள் இந்த சிஸ்டத்தை வந்து இந்த வகையில் தான் வந்து சேல்ஸ்க்கு ப்ரொமோட் பண்ணி கொண்டு போவீங்கன்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக வந்து இது வந்து வெறும் கண் துடைப்பாக தான் எங்களுக்கு தெரியுது. ஸோ இந்த அரிசி திட்டம், bharat அரிசி திட்டம் வந்து கோதுமை திட்டம் மாதிரியோ இல்லை வெங்காயம் திட்டம் மாதிரியோ இல்லை வந்து அந்த பருப்பு திட்டம் மாதிரியோ வீணாக போகுதா இல்லை நிறைய பேரை ரீச் ஆக போகுதான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கும். உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.